ஹலோ வியூவர்ஸ், இப்போ நான் உங்களுக்கு வெள்ளை பூசணிக்காயில் கூட்டு செஞ்சு காமிக்க போகிறேங்க. இது நீர் சத்து நிறைந்த காய். இதில் எப்படி கூட்டு செய்யலாம்னு நான் உங்களுக்கு சொல்கிறேங்க. அதுக்கு சின்ன டம்ளர், ஒரு டம்ளர் கடலப்பருப்பு வேக வச்சு எடுத்துக்கணுங்க. முக்கால் அளவுக்கு வெந்தால் போதும், இந்த அளவுக்கு. அப்புறம் அந்த காயும் மேல் தோலை சீவிட்டு கழுவிட்டு இந்த மாதிரி வேக வச்சு எடுத்துக்கோங்க. நல்லா வெந்து போச்சு. அதுக்கு தேவையான பொருள் பார்த்திங்கன்னா தேங்காய் போடணும், பச்சை மிளகா, காஞ்ச மிளகா, வெங்காயம். இது எப்படி செய்யறதுன்னு இப்போ செஞ்சு காமிக்கிறேங்க, வாங்க. கொஞ்சம் எண்ணெய் காயட்டுன்ட்டு நம்ம இப்போ ஒன்று ஒன்றா சேர்க்கலாங்க. முதல்ல கடுகு போடலாம். கொஞ்சம் சீரகம், மிளகா ஒரு 4, உளுத்தம்பருப்பு கலர் வரட்டும். கொஞ்சம் வெங்காயம், இதை வதங்கின பிறகு இந்த காயும் பருப்பும் சேர்த்துடணும். இதுக்கு தக்காளிலாம் போட வேணாங்க, தக்காளி போடாமல் தான் செய்யணும். இது கொஞ்சம் நல்லா செவந்து வரட்டும். இந்த அளவுக்கு வெங்காயம் கொஞ்சம் 4 கடலப்பருப்பும் போட்டுக்கோங்க, பார்க்க கலர்ஃபுல்லாக இருக்கும். நான் கடலப்பருப்பு போட்டேன். இந்த அளவுக்கு செவந்ததும் இப்போ தண்ணி இருத்துட்டேன். வேகும்போதும் கொஞ்சம் கொஞ்சம் சால்ட்டு போட்டுக்கிறேன். இப்போ இதை சேர்த்துக்கலாம். நல்லா கிளறி விட்டுக்கலாம். பருப்பு ஒரு டம்ளர், சின்ன டம்ளரில் முக்கால் வேக்காடு இருந்தால் போதுங்க. இந்த அளவுக்கு இதையும் எடுத்து கொட்டிக்கலாம். இப்போ இதுக்கு தேவையான கொஞ்சம் உப்பு போடுறேன், ஏன்னா ஏற்கனவே உப்பு போட்டுக்கிறேன். இப்போ இந்த அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். கொஞ்சம் மஞ்சள் தூள். இதில் தண்ணிலாம் சேர்க்க வேணாங்க, ஆல்ரெடி எல்லாமே சேர்த்துட்டு இருக்குது. இந்த காயிலே தண்ணி இருக்குது, அதனால் நம்ம இதுக்கு மேலே தண்ணி சேர்க்க வேணாங்க. இப்போ நல்லா கிளறி விட்டுடலாம்.
இன்னும் எல்லாமே பருப்பெல்லாம் வெந்துச்சு, காயெல்லாம் வெந்துச்சு, வெங்காயமும் நல்லா வதங்கிடுச்சு. இன்னும் நம்ம கொஞ்ச நேரம் தான், கொஞ்சம் ஒரே ஒரு 2 செகண்ட் வச்சா போதும். அடுப்பு மேலே கொஞ்சம் 2 செகண்ட் இருக்கட்டும். மூடிலாம் போட வேணாம், ஆல்ரெடி வெந்து போச்சு. இந்த இப்போது கொஞ்ச நேரத்தில் தேங்காய் திருவி போட்டு கிளறி இறக்கிட வேண்டியதாங்க. சுவையான வெள்ளை பூசணிக்காய், கல்யாண பூசணிக்காய்ன்னு சொல்லுவாங்க, வெள்ளை பூசணிக்காய் கூட்டுங்க. இப்படி செஞ்சு பாருங்கள், உடம்புக்கு ரொம்ப நல்லது, நீர் சத்து நிறைந்தது, வெயிட் லாஸ் பண்ணக்கூடிய காய்ங்க. தேங்காய் துருவல் போட்டுடலாங்க, சூப்பராக இருக்கும். கொஞ்சம் கொத்தமல்லி தழை, அவ்வளோதாங்க. கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்கள். நம்ம இந்த மாதிரி எல்லாம் சேர்த்து செஞ்சு கொடுத்தோம்னா குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் யூஸ்ஃபுல்லான விஷயந்தாங்க போடுறேன்.